இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, விஜயாவுக்கு ஃபோன் பண்ணிய சிந்தாமணி இன்றைய தேதி வந்து ஞாபகம் இருக்குதானே, மீனா மண்டபத்துக்கு போகக்கூடாது என்று சொல்கிறார். அதற்கு விஜயா நான் அதை பார்த்து கொள்கிறேன் என சொல்கிறார். இதனால் வந்து வீட்டில் உள்ள அனைவரும் வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக அனைவரையும் அனுப்பி வைக்கிறார். இறுதியில் வந்து எல்லோரும் வந்து வீட்டை விட்டு கிளம்பிய பிறகு எப்படி வந்து நாடகத்தை ஆரம்பிப்பது என யோசித்து தனக்கு வந்து கை இழுத்து விட்டதாக கத்துகிறார். அதனை நம்பிய மீனா தான் அவருக்கு வந்து போன் பண்ணுவதாக சொல்லவும், வேண்டாம், இதற்கு வந்து ஐஸ் ஒத்தடம் வந்து கொடுத்தால் காணும் என்று தன்னை வந்து ரூமில் இருக்க வைக்க சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் சுடுதண்ணி வந்து ஒத்தடம் வந்து ஐஸ் ஒத்தடம் சாயம் காலம் வரை வந்து மாறி மாறி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சாயம் காலம் மட்டுமா, எனக்கு மண்டப ஆர்டர் இருக்கு என்று சொல்கிறார் மீனா. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.